பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் பக்கம் எண்பத்தி ஒன்றில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறில் இரண்டாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஐந்து ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினைந்து ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் நூற்றி ஐந்து ஸ்கொயர் கூடுதல் காண்க. இதுதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் பத்து ஸ்கொயர் ப்ளஸ் பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் நூற்றி ஐந்து ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த எல்லா நம்பரையும் கூட்டினா என்ன விடை வரும் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. இதுதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். இப்போ இந்த கேள்வியானது எந்த டைப்பில் வரும், எப்படி கண்டுபிடிப்பது? இந்த எல்லா நம்பரையும் பாருங்க. ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு, இருபத்தி ஒன்று அஞ்சு, நூற்றி அஞ்சு. இங்கே இருக்கிற எல்லா நம்பரையும் அஞ்சால் பெருக்கிருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து அஞ்சை காமனாக வெளியே எடுக்கணும். எப்படி எடுப்பது? இந்த இடத்துல பாருங்க, இதை ஓரஞ்சு அஞ்சுன்னு பிரிக்கலாம். இந்த இடத்துல பாருங்க, இதை ரெண்டு அஞ்சு பத்துன்னு பிரிக்கலாம். இந்த இடத்துல பாருங்க, மூவஞ்சு பதினஞ்சுன்னு பிரிக்கலாம். இப்படி போயிட்டு இருந்தா இந்த இடத்துல இருபத்தி ஓரு அஞ்சு நூற்றி அஞ்சுன்னு பிரிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இதை பிரித்து போடணும். ஈக்குவல் டு இது ஓரஞ்சு அஞ்சு, மேலே ஸ்கொயர் இருக்கு, அதை ப்ராக்கெட் போட்டு ஸ்கொயர் போடணும். ப்ளஸ் இதை ரெண்டு அஞ்சு பத்துன்னு பிரிக்கலாம். ரெண்டு இன்ட்டு அஞ்சு ப்ராக்கெட் போட்டு ஸ்கொயர் இருக்கிறதால ஸ்கொயர் போடணும். ப்ளஸ் இதை மூவஞ்சு பதினஞ்சுன்னு பிரிக்கலாம். மூணு இன்ட்டு அஞ்சு, மேலே ஸ்கொயர் இருக்கிறதால ஸ்கொயர் போடணும். ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இதை இருபத்தி ஓரு அஞ்சு நூற்றி அஞ்சுன்னு பிரிக்கலாம். இருபத்தி ஒன்று இன்ட்டு அஞ்சு, மேலே ஸ்கொயர் இருக்கிறதால ஸ்கொயர் போடணும். அடுத்து என்ன செய்யணும் பாருங்க, ஒன்று ஸ்கொயர் இன்ட்டு ஐந்து ஸ்கொயர், ஒவ்வொரு பிராக்கெட்டையும் ரெண்டாக உடைக்கணும். ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ஐந்து ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் இன்ட்டு ஐந்து ஸ்கொயர்.
ப்ளஸ் இப்படி போயிட்டே இருந்தா ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஸ்கொயர் இன்ட்டு ஐந்து ஸ்கொயர். அடுத்து என்ன செய்யணும் பாருங்க. இந்த இடத்துல அஞ்சு ஸ்கொயர் இருக்குது, இந்த இடத்துல அஞ்சு ஸ்கொயர் இருக்குது, இந்த இடத்துல அஞ்சு ஸ்கொயர் இருக்குது, இந்த இடத்துல அஞ்சு ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? அஞ்சு ஸ்கொயரை பொதுவாக வெளியே எடுத்து போடணும். காமனாக வெளியே எடுத்து எழுதணும். எல்லாத்துலேயும் அஞ்சு ஸ்கொயர் இருக்குது. அப்போ அஞ்சு ஸ்கொயரை பொதுவாக வெளியே எழுதி உள்ளே என்ன இருக்குது அதை எழுதணும். ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஸ்கொயர். அஞ்சு ஸ்கொயரை பொதுவாக எடுத்துட்டா மீதி உள்ளே இருக்கிறத எழுதணும். ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், கடைசியில் இருபத்தி ஒன்று ஸ்கொயர். இப்போ அஞ்சு ஸ்கொயர்னு என்ன அர்த்தம்? அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு அர்த்தம். ப்ராக்கெட் போட்டு இப்போ பாருங்க, இந்த நம்பர் எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு தொடர்ச்சியாக போகுது. தொடர்ச்சியாக போனால் இயல் எண்கள். அது இல்லாமல் எல்லா நம்பர்லேயும் என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. ஒவ்வொரு நம்பர்லேயும் ஸ்கொயர் இருக்குது. அதனால் இது முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அந்த டைப்பை சார்ந்தது. இந்த கணக்கு எந்த வகையை சார்ந்தது? வர்க்கங்களின் கூடுதல் வகையை சார்ந்தது. ஸ்கொயர் வந்தாலே வர்க்கங்களின் கூடுதல் அந்த டைப்பை சார்ந்தது. அப்போ இதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N into n plus one two n plus one by six. அப்போ இதுக்கு உண்டான formula n into n plus one two n plus one by six. இதுதான் இந்த கணக்கினுடைய ஃபார்முலா. அடுத்து என்ன செய்யணும்? இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, என் இருக்கு. அப்போ எண்ணுக்கு பதிலாக எந்த நம்பர் போடணும்? இந்த கணக்கில் கடைசியாக வர நம்பர் என்ன? இருபத்தி ஒன்று. இந்த கணக்கில் மொத்தம் இருபத்தி ஒரு நம்பர் இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்றுன்னு போடணும். இந்த எண்ணை எடுத்துட்டு இருபத்தி ஒன்றுன்னு போடணும். ஈக்குவல் டு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு இன்ட்டு ப்ராக்கெட் போடணும். இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று போடணும். இருபத்தி ஒன்று இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று போடணும். ப்ளஸ்ஸு ஒன்று ரெண்டு இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று போடணும். ப்ளஸ்ஸு ஒன்று பை இந்த ஆறை ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரித்து எழுதணும். அப்போதான் கணக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஆறை ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரித்து எழுதணும். ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டு இன்ட்டு இந்த இடத்துல பாருங்க, ரெண்டையும் இருபத்தி ஒன்றையும் ஃபஸ்ட்டு பெருக்கணும். அதன் பிறகு இந்த ஒன்றை கூட்டணும். ஃபஸ்ட்டு பெருக்கணும், அப்புறம்தான் கூட்டணும். ரெண்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு இருபத்தஞ்சி இன்ட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாற்பத்தி மூணு பை ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து இன்ட்டு இந்த ரெண்டால் இருபத்தி ரெண்டு அடிக்கலாம், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த மூணால் இருபத்தி ஒன்று அடிக்கலாம், ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? ஏழு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு நாற்பத்தி மூணு. அடுத்து என்ன செய்யணும்? இதை பெருக்கணும். இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு. அடுத்து என்ன செய்யணும்? இதை பெருக்கி போடணும். ஃபஸ்ட்டு எழுபத்தி ஏழையும் நாற்பத்தி மூணையும் பெருக்க போகிறோம். எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு, மூணு இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு. மூணு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ரெண்டும் இருபத்தி மூணு. அடுத்தது நாலால் பெருக்கணும். நாலு ஏழு இருபத்தெட்டு, இருபத்தெட்டுக்கு எட்டு, மீதி ரெண்டு. நாலு ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ரெண்டு முப்பது. ஒன்று எட்டு மூணு பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, அப்புறம் மூணு மூணு. பெருக்கணும் எவ்வளோ வருது? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து இன்ட்டு எழுபத்தி ஏழையும் நாற்பத்தி மூணையும் பெருக்குனா மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. அடுத்து என்ன செய்யணும்? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்னையும் இருபத்தஞ்சையும் பெருக்கணும். மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று இன்ட்டு இருபத்தி அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, மூவஞ்சு பாஞ்சு ஒன்று பதினாறு. அடுத்தது ரெண்டால் பெருக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஈர் மூணு ஆறு, ஈர் மூணு ஆறு, ஐந்து, ஏழு, ஏழு, ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு ஒன்று ஏழு எட்டு. அப்போ விட என்ன வருது? எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். இப்போ இந்த கணக்கில் எல்லா நம்பரையும் எந்த நம்பரால் பெருக்கி இருக்கிறாங்க? ஐந்தால் பெருக்கி இருக்கிறாங்க. அப்போ ஐந்தை பொதுவாக வெளியே போடணும். ஈக்குவல் டு ஐந்தை பொதுவாக வெளியே போட்டால் உள்ளே என்ன இருக்கும்? ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ்ஸு ரெண்டு அஞ்சு பத்து ப்ளஸ்ஸு மூவஞ்சு பதினஞ்சு ப்ளஸ்ஸு எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு இருபத்தி ஓரஞ்சு நூற்றி அஞ்சு. இந்த கணக்கில் எல்லா நம்பர்லேயும் என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த இடத்துலையும் எல்லா நம்பர்லேயும் ஸ்கொயர் போட்டுக்கணும். அஞ்சு ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், இருபத்தி ஒன்று ஸ்கொயர். அடுத்து அஞ்சு ஸ்கொயர் என்ன வரும்? ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு இன்ட்டு இந்த இடத்துல பாருங்க, இதுக்கு எந்த ஃபார்முலா வரும்? N into n plus one two n plus one by six. இந்த ஃபார்முலா வரும். இப்போ அடுத்தது இருபத்தி அஞ்சு இன்ட்டு இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, என் இருக்கு. அப்போ எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? இருபத்தி ஒன்று போடணும். ப்ராக்கெட் போட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த நம்பரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த நம்பரு இருபத்தி ரெண்டு இன்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி பக்கத்தில் போடணும். இருபத்தி ஒன்றையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தி மூணு பை இந்த ஆறை ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரித்து எழுதணும். இப்போ இதை சுருக்கணும். இருபத்தி அஞ்சு இன்ட்டு இந்த ரெண்டால் இருபத்தி ரெண்டு அடிக்கலாம், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அடுத்தது மூணால் இருபத்தி ஒன்று அடிக்கலாம், ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ இதை சுருக்கணும். ஏழு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு நாற்பத்தி மூணு.
இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு எழுபத்தி ஏழையும் நாற்பத்தி மூணையும் பெருக்கினா என்ன வரும்? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று வரும். அடுத்தது இருபத்தி அஞ்சையும் மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றையும் பெருக்கினா என்ன வரும்? எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.